புது காருக்கு வாரண்டி இல்லை அப்படிங்கும்போது செகண்ட்ஸ் காருக்கு வாரண்டி தர்றாங்களா? எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம Singanallur to Hopes main road E S I பக்கம் லைன் ஸ்டாப் இருக்குங்க. லைன் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம ராஜி கார்ஸ் இருக்கு. இங்க இருக்கிற கார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பிராண்ட்லயே இருக்கு, நல்ல நல்ல பிராண்ட்லயே இருக்கு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா பிராண்ட்லயும் கார் இருக்குங்க. அப்பாடா, ஒரு வழியா எப்படியோ ராஜி கார்ஸை தேடி கண்டுபிடிச்சிட்டேங்க. இங்கதான் இருக்கு அந்த ராஜி கார். வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன வெரைட்டிஸான கார் இருக்குதுன்னு. வாவ், சூப்பரா இருக்குது. இங்க இருக்கிற கார்ஸ் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. ப்ரோ கொஞ்சம் தள்ளுங்க ப்ரோ. எல்லா காருமே வேற லெவல் கண்டிஷன்ல இங்க வச்சிருக்காங்க. இது நிறைய கலெக்ஷன்ஸோட நிறைய காருகளும் இங்க இருக்கு. கம்மியான பட்ஜெட்ல வர்றவங்களோட பட்ஜெட்டுக்கு தேவையான மாதிரி இங்க கார் கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற காரை பார்த்த உடனே எனக்கு ஒரு கார் ஓட்டணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சுங்க. டெஸ்ட் டிரைவ் கேட்ட உடனே அண்ணன் சாவியை கொடுத்துட்டாரு. கார்ல உட்காந்து ஓட்டும் போது வேற லெவல் ஃபீலுங்க. செம்ம கன்வீனியன்ட்டா இருந்துச்சு இந்த கார் ஓட்டுறதுக்கு. அடடே, பட்ஜெட் அதிகமா சொல்றாங்க, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் யோசிச்சிங்கன்னா இங்க லோனும் பண்ணி தர்றாங்க. இந்த வெரைட்டி கார்ஸை ஒவ்வொன்றா எவ்வளவு ரேட் அண்ட் ப்ரைஸ்ன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் கிட்ட.
பிஸ்னஸ் வந்து குவாலிட்டியாக தரமாக பண்ணுவோம்.
வாங்க.
இந்த நேம் ட்ரான்ஸ்ஃபருடைய இஷ்யூ, அந்த செட்டில்மெண்ட் இஷ்யூ, புக்குடைய ப்ராப்ளம், இந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம பண்ணுறதே இல்லை.
Okay sir.
First வண்டி quality, settlement, but finance segment, இது எல்லாமே சொல்லி சொல்லி வச்ச மாதிரி பிஸ்னஸ் நம்மக்கிட்ட ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த கசகசப்பான்னு பேசுகிறதெல்லாம் இங்கே இல்லை இல்லை ரொம்ப ஜென்யூன் வெஹிக்கிள், ஜென்யூன் கஸ்டமர், விரும்பி வர்றவங்களுக்கு அருமையான வண்டிகள் தரணும். இந்த வாரத்துலேயே ஆறு ஆறு வண்டி கொடுத்துருக்கோம். நல்ல மூவ்மெண்ட். அதாவது என்னென்னா லோக்கல் நம்பர்களாக வருது. ரெண்டாவது சர்வீஸ் ரெக்கார்டு ஃபஸ்ட் செக் பண்ணிடுவோம் நாங்கள். உள்ள ஒரு வண்டி சேல்ஸ் வர வண்டிகள் சர்வீஸ் ரெக்கார்டு பக்காவாக இருந்தால் மட்டும் எடுத்து உள்ளே வச்சுருப்போம். சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கஸ்டமர்கள் உங்கள் வீட்லேயே வச்சுருங்க. கஸ்டமர் யாராக வந்தால் உங்களை நான் கூப்பிட்டு ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி. லொக்கேட்டட் எங்கே அப்படின்னா அவினாசி ரோட்லேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் ஹோப் காலேஜ் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு வரக்கூடிய சாலை, இது பேர் காமராஜர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் பெட்வீன் கேப் சென்டராக நம்ம இருக்கும். இஎஸ் ஹாஸ்பிட்டல் தாண்டி நமக்கு நியரஸ்ட் வந்து பாலசுப்ரமணிய மில் நியர் ஆப்போசிட். இல்லை கூகுள் அவங்க சர்ச் பண்ணி இல்லை லொக்கேஷன் போடுறாங்கன்னா லைன் ஸ்டாப் அப்படின்னு அடித்தாலே போதும். நம்ம பஸ் ஸ்டாப் லைன் ஸ்டாப் வாசலுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த இடம் வந்தாலும் நம்ம ஆஃபீஸுக்கு வந்துடலாம். ஆஃபீஸில் ஒரு மெயினாக ஒரு ஆஃபீஸ் மெயின் ரோடு ஒன்று வச்சிருக்கோம்.
Okay sir.
அதில் என்னென்னா மினிமம் மூணு கார் நாலு கார் தான் நிறுத்திருப்போம். மூணு கார் நாலு கார்னு பார்க்காம அவங்க நேரில் வந்தாங்கன்னா கார்ஸ் உள்ள ஷெட்டு நிறையா இருக்குது. இங்கே ஷெட்டில் நிறைய கார்கள் நம்ம பார்க்கலாம். கலெக்ஷன் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா வண்டிகளும் இங்கே இருக்குது.
சார், லோன் ஃபெசிலிட்டி தான் பண்ணி தரீங்களா இங்கே?
கம்பல்சரி வரவங்க எல்லாருமே ரெடி காசு வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்து ஒரு சீட்டு ப சிட் ஃபண்ட் போட்டு அப்படியே சேர்த்து அப்படியே ஒரு சேலரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடைய சேலரியெல்லாம் மிங்கிள் பண்ணி சேவ் பண்ணி ஒரு நாள் கனவோடு வர்றவங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் எங்கே கம்மியாக இருக்கோ நம்ம அவங்களுக்கு அங்கே ரெக்கமெண்ட் பண்ணிடுறோம்.
Okay sir.
மற்றதில் இந்த டிசி அமௌண்ட் வரணுங்கிறதுக்கு ஜாஸ்தியாக போடுவாங்க, நாங்கள் அதை ரெஃபர் பண்ணுறதில்ல.
Okay sir.
Interest ரொம்ப எங்கே கம்மியாக கிடைக்கும், இந்த கஸ்டமர் இந்த ப்ரொஃபைலுக்கு எவங்க நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து நல்ல ஃபினான்ஸை பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
Okay sir.
அதனால் அவங்களுக்கும் கன்வீனியண்டாக இருக்கும், அவங்களுக்கும் சேஃப்.
இப்போ நம்ம வந்து கார்ஸ் எல்லாம் பார்க்கலாமா சார்?
வாங்க போகலாம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு diesel i D tech diesel S V variant, mid variant இதுன்னு சொல்லுவோம். Dual air bag, A B S inbuilt system, steering control வந்துடும், டில்டிங் ஸ்டேரிங் உண்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அலாய்வில் மட்டும் வராது. வீலுக்கு அடுத்த ஷேப், முந்தின ஷேப். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குது. அனுசரித்து கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் டிவிஎஸ் சுந்தரம் சர்வீஸ் அனுசரித்து கொடுத்துடலாம். ப்ரைஸும் உங்களுக்கு கன்வீனியண்டாக இருக்கும். ஃபினான்ஸும் உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பண்ணி தரலாம்.
சிங்கிள் ஓனரா?
ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் கிராஸ் டீசல் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் ஆல்ஃபா வேரியண்ட்டு, ஒரே ஓனர், ஒன்று பத்து சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குது. அனுசரித்து கொடுத்துடலாம். லோன் ஃபினான்ஸ் உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் கிடைக்கும். பெட்டரான ப்ரைஸு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரம் கோவை சிங்கிள். இது பார்த்தீங்கன்னா பலினோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் டெல்டா வேரியன்ட், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் லோன் அவைலபிள் கிடைக்கும், கஸ்டமருடைய ப்ரொஃபைலை பொறுத்து. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. Diesel mileage twenty above Kovai வண்டி. இல்லை லோக்கல் நம்பர்கள் தான் மோஸ்ட்லி.
ரெண்டாயிரத்தி பதினாலு.
ரெட் கலர் நல்ல ஃபேன்சி கலர், ரொம்ப பிராண்டடாக இருக்கும். ரொம்ப கலர் அட்ராக்டிவான கலருங்க.
ஹை பிராண்டடான வண்டி, குவாலிட்டியான செக்மெண்ட் வெஹிக்கிள் இது. ஸ்கோடா ரேபிட் ஆம்பிஷன் வெர்ஷன் இது. Single owner, T N thirty Salem registration, up to date S A service record, one forty service போயிருக்கு. லாஸ்ட்டு சஸ்பென்ஷன் எல்லாம் ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல மெரிட். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர், ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. சிங்கிள் ஏர்பேக் வர்ற டைப்புங்க. கேட்கக்கூடிய விலை நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. மூணு லட்ச ரூபா லோன் அவைலபிள். வர்றவங்களுக்கு பெஸ்ட்டு. நாலு டயருமே எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நல்ல குவாலிட்டி. இன்டீரியரில் லெதர், ஆர்டிஃபிஷியல் லெதர் போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கலர் பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நல்ல ரன்னிங் நம்பர். வர்றவங்களுக்கு பெஸ்ட். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நியூ ஷேப், சிங்கிள் ஓனருங்க. எழுபதாயிரம் kilometre service record, V X I optional, dual air bag, A B S, inbuilt system, steering control வந்துடும். ஃபாக் லேம்ப், டிஆர்எல் வந்துடும். வித் அலாய் வீல். டயர் வந்து எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் பக்கம் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஆட்டோமேட்டிக், ஏஎம்டி ஆட்டோமேட்டிக். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குது. ஆறு லட்ச ரூபா லோன் கிடைக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வர்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் செக்மெண்ட் விரும்புகிறவங்களுக்கு வருங்க. நல்ல புது வண்டி மாதிரி இருக்கும், ரகமாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக் டிசைர் ஒன்று பார்த்தோம். அடுத்து அதே செக்மெண்ட் நியூ ஷேப்பில் ரெண்டாயிரத்தி பதினேழு பெட்ரோல் மேனுவல், ஒரே ஓனர் வந்திருக்கு. அறுபத்தி மூணாயிரம் service record, V X I inbuilt system வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன பெட்டராக முடியுமோ பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரலாம். லோன் அவைலபிள். அஞ்சு டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் கிடைக்கும். பெட்டரான ப்ரைஸ் என்ன வரும்னு சொல்லி பாருங்கள். வர்றவங்களுக்கு வாங்க, உங்களுக்கு பெட்டராக ப்ரைஸ் பண்ணி தரோம். ஒரு எஸ்யூவி அப்படின்னா ரொம்ப நேம் கிரியேட் ஆன வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட்ஸ். இந்த வேரியன்ட் தான் வந்து எஸ்யூவிலேயே டாப் லீடிங்கில் இருந்ததுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் டீசல், ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோவை single diesel titanium, dual air bag, A B S, inbuilt system, steering control, folding mirror with alloy wheel, fog lamp, D R L வந்துடும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குது. அனுசரித்து கிடைக்கும். ஃபோர் லேக்ஸ் வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் அவைலபிள் கொடுத்துருவாங்க. Four to four point five கஸ்டமருடைய ப்ரொஃபைலை பொறுத்து. வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸ். அதில் என்னென்ன முடியுமோ பெட்டராக பண்ணி தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செடான் டைப்பும் எஸ்யூவி டைப்பும் பிளான் பண்ணி பேசியிருக்கோம் இல்லையா, பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம இந்த செக்மெண்ட் ரோ எல்லாமே ஹாட்ச்பேக் டைப் வச்சிருக்கோம். இதில் பாருங்க, எல்லாம் கிளாசிக்கான வண்டிகள் இருக்கும். நான் டீட்டெயில் சொல்றேன் பாருங்க. பதினாலு சிங்கிள் ஓனர் டைட்டானியம், டீசல் வேரியன்ட், ஒரே ஓனருங்க. மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குது. ரெண்டாயிரத்தி பன் பதினாலு சிங்கிள் ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்கு. பிராண்டடாக இருக்கும், வந்து பாருங்க. டயர் அலாய் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு single owner V X I optional, single air bag வந்துடும், இன்பில்ட் சிஸ்டம் வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும், பத்து பாடி ஸ்கர்ட் வந்துருக்கும். அலாய் அலாய் மட்டும் வராது. வெறும் இருபத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த ஜெனரேஷன்ல இந்த நியூ இந்த நியூ ஷிஃப்ட் வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டின வண்டி சான்ஸே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. கம்பெனிக்குள்ள இருந்தால் இது கேட்கக்கூடிய ஏழு லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். வாங்க, அனுசரிச்சு கிடைக்கும். ஃபைவ் லேக்ஸ் லோன் உங்களுக்கு அவைலபிள். அடுத்து பாருங்க, அதே வெள்ளை கலர் ஷிஃப்ட். கேட்கறது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒயிட்டே வேணும், கோயம்புத்தூர் வண்டியே வேணும், சிங்கிள் ஓனரே வேணும், லோ கிலோமீட்டரே வேணும், இப்படிதான் எல்லாரும் வருவாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரியே எடுத்து வச்சிருக்கோம். பதினேழு சிங்கிள் ஓனர் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கோவை முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரே ஓனர். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குது, அனுசரிச்சு கிடைக்கும். நாலரை லட்சம் ரூபா லோன் உங்களுக்கு எலிஜிபிளா இருக்கும். வண்டி குவாலிட்டி ஒயிட் திரும்புற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் திசைகள் எல்லாமே வெள்ளைக்காரன் திசைகள், ஒயிட் எல்லாமே ஒயிட்டாகவே இருக்கும். ஏன்னா வர்றவங்களே எனக்கு ஒயிட் கார் தான் அதிகமாக கேட்குறாங்க, அதுக்காகவே செலக்ட் பண்ணி இந்த பக்கம் நிறுத்திருக்கோம் பாருங்க. அடுத்து கிராண்ட் ஐட்டன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே ஓனர், ஒரே வீட்டில் ரெண்டு என்ட்ரி ஆயிருக்கு. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. லோட்டஸ்ல சர்வீஸ் பண்ணி லாஸ்ட் பில்லு வண்டியில டேஷ்போர்ட்ல இருக்கு. Petrol variant two thousand fourteen second owner, kilometre பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பதாயிரம் ஓடி இருக்கு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குது, அனுசரிச்சு கொடுக்கும். புஷ்டாட்டோட வர டைப். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபியட் புண்டோவில் அவென்ச்சுரா அப்படின்னு ஒரு branded, high branded top end variant, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது single owner, Aventura top end diesel Multijet engine. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வெல் மெயின்டைன் எஸ்ஆர்டி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். வண்டி நல்லா பிராண்டடாக இருக்கும். வாங்க, நல்ல கலரு, நல்ல அட்ராக்டிவான வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா அடுத்து ஆஸ்ட்ரா, ஹூண்டாயில் ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து பயங்கர ரீச்சான காருங்க, பிடித்தமான கார். ஐ டுவெண்ட்டி ஹாட்ச்பேக்கில் ஒரு எஸ்யூவி டைப்பில் பிக் ஷா பிக் வெஹிக்கிளாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓடி இருக்கு. Asta variant top end petrol. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குது, அனுசரித்து கொடுத்துடலாங்க.
உங்களுக்கு இந்த கார் வாங்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. தென் ராஜி கார்ஸை விசிட் பண்ணி வந்து கார் வாங்குங்க. எல்லாமே அவைலபிளா இருக்கு.